ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ்கார வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆர்வி ஐசர் பாடி வண்டி. இது ஐசர் முப்பது பதினெட்டு இருபத்தி நாலு அடி ஹைடெக் பாடி, பன்னிரெண்டு டன் பாசிங் வர வண்டி. இருபத்தி நாலு அடி ஹைடெக் பாடி, பன்னிரெண்டு டன் பாசிங். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் எடுத்த வண்டி. வண்டி எடுத்து வெறும் ஆறு மாதம் தான் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி பன்னிரெண்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் செப்டம்பர் வரைக்கும் வண்டியோட எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வார ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸு முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரை கரண்டில் இருக்குது. டேக்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி கரூரில் பார்க்கலாம். சிங்கிள் ஓனர்கிட்ட இருக்குது. ஆறு டயரு ஒரிஜினலு, அதில் மூணு டயரு ஆறு டயரு ஒரிஜினல் தான். அதில் மூணு டயரு ஃபுல் கண்டிஷன் புதுசு போட்டிருக்காங்க. அப்புறம் ஒரு மூணு டயர் எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி வெறும் நாற்பத்தி ஒன்றாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபஸ்ட்டு சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு சர்வீஸ் மட்டும் முடிச்சிருக்காங்க. கம்பெனி சர்வீஸ் தான். நேஷ்னல் பெர்மிட்டு வண்டி தான். வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நேஷ்னல் பெர்மிட்டும் கரண்டில் இருக்குது. வண்டி நாற்பத்தொன்னாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஆறு ப்ளஸ் ஒன்று ஏழு எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். இந்த புது வண்டி புது வண்டி கண்டிஷனில் ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்குது. இந்த ஐஷர் முப்பது பதினெட்டு இந்த வண்டிக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ஆறு மாதம் பழைய வண்டிக்கு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த ஐஷர் தேர்ட்டி எயிட்டீன் வண்டியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.